வணக்கம் மக்களே. சல்லி சல்லியாக நொறுங்கிய அதிமுக, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சிக்கல் மேல் சிக்கல். அப்போதைய திமுக ரூட் கிளியரா? இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுகவிற்கு உள்ளேயும் அதிமுக கூட்டணிக்குள்ளும் கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. தேர்தல் நடக்க இன்னும் 10 மாதங்களே இருக்கிற இந்த நிலையில திமுகவிற்கு சாதகமாக அதிமுகவில் பல மோதல்கள் நடக்க தொடங்கியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. 10 நாட்களில் கழகத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர்க்கப்படவில்லை என்றால் அவர்களுடன் சேர்ந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் வேலைகளில் ஈடுபடுவேன் என செங்கோட்டையன் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னோட கோரிக்கைகளை பரிசீலித்தால் மட்டும்தான் இனி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் பரப்புரைகளில் பங்கேற்பேன் என கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அனைவரையும் ஒன்று சேர்த்தால் மட்டும்தான் தேர்தலில் நம்ம வெற்றி பெற முடியும். அதை கழகத்தின் பொதுச் செயலாளர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் அவர்கள் 2016ஆம் ஆண்டுக்கு பின்னாடி தொடர்ந்து தேர்தலை நாம் சந்திக்கிறோம். 2016க்கு அப்புறமா வரிசையாக பல தேர்தல்களை நம்ம தோல்விகளையும் அடைஞ்சிருக்கோம். பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் 2024இல் 30 இடங்களில் வென்றிருக்கலாம். வேலுமணி கூட அதை குறிப்பிட்டு பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. கழகம் தொய்வோடு இருக்கிறது என்று எடப்பாடி கிட்ட கூறினோம். கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும், மறப்போம் மன்னிப்போம் என எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் சொன்னேன். ஆனால் அதை அவர் ஏற்கவில்லை என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். இப்படிப்பட்ட நிலையில்தான் செங்கோட்டையனின் இந்த பொறுப்புகள் அனைத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பறித்துள்ளார். அவரை கட்சியிலிருந்து நீக்காமல் கட்சி பொறுப்புகளை நீக்கியுள்ளார். பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அமமுக தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு அறிவித்திருந்தார். ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய நிலையில தற்போது டிடிவி தினகரனும் பிரிந்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. இது குறித்து டிடிவி தினகரன் அவர்கள் மதுரையில் அளித்த பேட்டி ஒன்றில், மோடி பிரதமராக வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்தோம். நாம் கூட்டணியில் இருந்து வெளியேற வேண்டும் என பாஜக எப்படி சொல்லும்? கூட்டணியில் இருந்து வெளியேறுவதற்கு பாஜக காரணம் இல்லை. தொண்டர்களின் முடிவுகளின் காரணமாகவே வெளியேறினோம். பாஜக கூட்டணியில் இருந்து அவசரப்பட்டு வெளியேறவில்லை. பாஜகவில் இருந்து விலகுவது என்பது நாங்கள் நிதானமாக எடுத்த முடிவுதான். தேசிய ஜனநாயக கூட்டணியை அண்ணாமலை நல்ல முறையில் கையாண்டார். ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு கூட்டணியை கையாள தெரியவில்லை. பிரதமர் மோடியை ஓ பன்னீர்செல்வம் சந்திக்காத விவகாரத்தில் நயினார் நாகேந்திரனின் கொடுத்த பதில் மிகவும் ஆணவமிக்கது. பாஜக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் வெளியேறுவதற்கு நாயினாரின் செயல்பாடுகளே காரணம் என்று தெரிவித்துள்ளனர். இப்போது அதிமுக கூட்டணியிலும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. முக்கியமாக தென் மண்டலத்தில் அதிமுக அஸ்திவாரம் போடும் முன்பே அங்கே மிகப்பெரிய சரிவை சந்தித்து உள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல், 2019, 2015 லோக்சபா தேர்தல்களில் அதிமுக தென் மண்டலத்தில் கடுமையான சரிவை சந்திச்சது என்பது குறிப்பிடத்தக்கது. முக்குலத்தோர் ஆதரவு வாக்குகள் இல்லாத காரணத்தால் கடுமையான சரிவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திச்சிருக்காங்க. அதை மேலும் உறுதி செய்கிற வகையில் அடுத்தடுத்த சம்பவங்கள் தென்மண்டல அரசியலில் தற்போது நடந்துள்ளது. முன்னதாக அதிமுகவின் மிக முக்கியமான இஸ்லாமிய முகங்களில் ஒருவராக அறியப்படும் அன்வர் ராஜா திமுகவில் இணைஞ்சு அதிமுக அமைப்புச் செயலராக உள்ள முன்னாள் எம்பி அன்வர் ராஜாவின் இந்த முடிவு அதிமுகவை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தென் மாவட்டங்களில் அதிமுகவின் இஸ்லாமிய முகங்களில் முக்கியமானவராக இருந்தவர் தான் அன்வர் ராஜா. பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தலைமை கழக நிர்வாகிகளான கூட்டத்திற்கு பிறகு ஓபிஎஸ் ஆதரவாளர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பேட்டியளிச்சிருக்காங்க. தற்போது எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இவரோட வெளியேற்றமும் தென்மண்டலத்தில் அதிமுகவிற்கு பெரிய சவுக்கடியாக இருக்கும். இப்படி கடந்த சில நாட்களாக தமிழக அரசியலில் நடந்த தொடர் சம்பவங்கள் அதிமுகவிற்கு மிகப்பெரிய எச்சரிக்கை மானியாக உள்ளது. முக்கியமாக தென்மண்டலத்தில் அதிமுக அஸ்திவாரம் போடும் முன்பே அங்கே மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.